வணக்கம் ஆண்டன். இப்போ ஹோட்டல் சரவணபவன் உரிமையாளர் ராஜகோபாலுக்கு உச்சநீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பான அந்த வழக்கு தீர்ப்பு குறிப்பான கருத்துக்களை சொல்லுங்கள் ஆண்டன்.
அதான் ராஜகோபாலுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த ஆயுள் தண்டனையை இன்று உச்சநீதிமன்றமும் உறுதி செய்து இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. அந்த தனக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையை எதிர்த்து அந்த ஆயுள் தண்டனையை குறைக்க வேண்டும் என கோரிதான் ராஜகோபால் இந்த உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினை உச்சநீதிமன்றமானது இன்று தள்ளுபடி செய்து தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. அனைவருக்கும் இது கிட்டத்தட்ட பரிச்சயமான ஒரு வழக்கு தான், மிகவும் பிரபலமான ஒரு வழக்கு என்றுதான் நாம் கூற வேண்டும். அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் நடந்த இந்த சம்பவமானது என்றால் ஹோட்டல் தொழிலில் மிகவும் பிரபலமானவர் ராஜகோபால் அதுதான் சரவணபவன் ஹோட்டலும் அவர் நடத்தி வந்திருந்தார். அதில் தான் இந்த ஜீவ ஜோதி என்கின்ற அந்த பெண்ணின் பெயர் தகப்பனார் வேலை செய்து வந்தார் அந்த ஹோட்டலில். அப்பொழுது ஜோதிடத்தின் மீது மிக அதிக அதிக நம்பிக்கை கொண்டவராக இருந்த ராஜகோபால் ஆஹ் அந்த பிரின்ஸ் சாந்தகுமார் அந்த ஜீவஜோதியை ஜீவஜோதியை அடைய வேண்டும் என நினைத்து அந்த ஜோதிடத்தின் மீது இருந்த அதீத நம்பிக்கையின் காரணமாக ஆஹ் அவரை அடைந்தால் மேலும் அதிக அளவில் பணக்காரனாகி விடலாம் என்ற ஒரு பேராசையில் ஜீவஜோதியை அடைய வேண்டும் என்று துடித்ததாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் ஜீவஜோதியின் கணவர் பிரின்ஸ் சாந்தகுமார் என்பவர் கொலை செய்ய மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் இந்த கொலையானது நடைபெற்றது. கொடைக்கானலில் அவரது உடலானது துண்டு துண்டாக வெட்டப்பட்டு சடல வெட்டப்பட்டு சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆஹ் இதில் இது தொடர்பான வழக்கு தான் அங்கு நடைபெற்று வந்தது. பூந்தமல்லி நீதிமன்றத்திலும் ஆஹ் நடைபெற்று வந்தது. அந்த நீதிமன்றத்தில் பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஆஹ் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஒரு தீர்ப்பானது வழங்கப்பட்டது இந்த வழக்கில். அதில் ஆஹ் ராஜகோபாலுக்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையானது ஆஹ் விதிக்கப்பட்டது. ஆஹ் இதனைத் தொடர்ந்து ஆஹ் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் வழக்கானது தாக்கல் செய்யப்பட்டது. ஆஹ் அவர் சார்பிலும் சரி, அவருக்கு விதிக்கப்பட்டுள்ள அந்த பத்து வருட கடுங்காவல் தண்டனையானது போதாது, அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்கின்ற வகையிலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகளானது ஆஹ் தொடுக்கப்பட்டு விசாரணையானது நடைபெற்று வந்தது. அந்நிலையில் அவரும் சரவணபவன் ஹோட்டல் ராஜகோபாலும் வெளியில் வந்து ஜாமீனில் வந்து வழக்கை நீர்த்து போக செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. அவர் ஜீவஜோதி மற்றும் ஜீவஜோதி மற்றும் அவரது உறவினர்களை தன்னோட தன்னுடைய பண அதிகாரத்தை பயன்படுத்தி செல்வாக்கை பயன்படுத்தி இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதாக முயற்சிகள் முயற்சி மேற்கொண்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த வழக்கினை விசாரித்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆஹ் ராஜகோபாலுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பு வழங்கியது. ஆஹ் இந்நிலையில் அவரும் ராஜகோபாலும் நீதிமன்றங்களை நாடினார். தனக்கு உடல்நிலை சரியில்லை, ஆகவே இந்த வழக்கு வழக்குகளை இது செய்ய வேண்டும், தண்ட தண்டனையை மாற்ற வேண்டும் என கோரியெல்லாம் அவர் வழக்குகள் தாக்கல் செய்தார். அது மட்டுமல்லாமல் உச்ச நீதிமன்றத்திலும் ஆஹ் சரவண சரவணன் ராஜகோபால் சார்பில் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்கு தோற்றப்பட்டது. தனக்கு வழங்கப்பட்ட அந்த ஆயுள் தண்டனையை ஆஹ் ரத்து செய்ய வேண்டும், தனது உடல்நலம் வயது மற்றும் உடல்நலம் ஆகியவற்றை காரணம் காட்டி இந்த இதற்கு ரத்து செய்ய வேண்டும் என கூறி ராஜகோபால் சார்பில் உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு தான் கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக நடைபெற்று வந்தது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றமானது அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கியது. அதனைத் தொடர்ந்து தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு கிட்டத்தட்ட பத்து வழக்கு பத்து வருடங்களாக நடைபெற்று வந்த வழக்கில் தான் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியது. ஆஹ் இந்த தீர்ப்பில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய ஆயுள் தண்டனையை உச்சநீதிமன்றமானது உறுதி செய்திருக்கிறது. ராஜகோபாலுக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. ஆஹ் தனக்கு வழங்கப்பட்ட தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என கூறி அவர் தாக்கல் செய்த வழக்கை உச்சநீதிமன்றமானது ஆஹ் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கின்றது. ஆஹ் இதனிடையே அவர் தனது உடல்நிலையை காரணம் காட்டி தான் ஆஜராவதற்கு கால அவகாசம் ஜூலை ஏழாம் தேதி வரை கால அவகாசம் வேண்டும் என இன்று உச்சநீதிமன்றத்தில் கேட்டார். ஆஹ் இந்நிலையில் அவருக்கு அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் தனது தனக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டு அவருடைய மனுக்கள் தள்ளு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் அவருடைய ஆயுள் தண்டனையானது தற்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது.